சேலம் ஆத்தூர் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் மாவட்ட எஸ்பி ஆய்வு செய்து வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சங்கர் வழங்கிட கேட்கலாம். சங்கர் வணக்கம். அவர் என்ன மாதிரியான ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்? இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க சங்கர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள 74 கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அசோக்குமார். இவர் நெய்வேலியில வந்து ஆட்டோ டிரைவராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில வந்து தனது சொந்த விவசாய நிலம் வந்து 74 கிருஷ்ணாபுரத்துல உள்ளது. இந்த விவசாய நிலத்துல தன்னுடைய மனைவி தவமணி, அருள்குமாரி, வித்யாதாரணி, அருள் பிரகாஷ் ஆகிய 4 பேரையும் குடியமர்த்தி வச்சுட்டு இவர் நெய்வேலியில டிரைவரா பணியாற்றி வராரு. இந்த நிலையில நேற்று மதியம் வந்து இவர் வந்து தன்னுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தவர் அவர் குடும்பத்தோட இருந்து வந்தவர் இன்று அதிகாலையில 4 மணிக்கு வந்து இவர் பக்கத்து காட்டுக்கு போய் தன்னுடைய குழந்தைகளையும் எல்லாத்தையும் வெட்டி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. உடனே 100 நம்பருக்கு போன் பண்ணியிருக்காங்க. போன் பண்ண உடனே போலீஸ் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை மேற்கொண்ட நிலையில தற்பொழுது சம்பவ இடத்திற்கு மாவட்ட எஸ்பி கௌதம் கோயல், டிஎஸ்பி மற்றும் 5 போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் இங்கு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்களிடம் சுற்றுவட்டாரத்தில் என்னென்ன நடைபெற்றது, யார் யார் வந்தாங்க, வீட்டுக்கு யார் போனாங்க என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில அசோக் குமாரை போலீசார் தனியாக விசாரணை நடத்திய போது அவர் தன்னை இருவர் தாக்கியதாகவும் அதனால் 4 மணி அளவில் இங்கு தாக்கிவிட்டு கொலை செய்துவிட்டு போனதாகவும் அவர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு ரத்த காயத்தில் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டுள்ளது. மோப்பநாய் சம்பவ இடத்தில் இருந்து அருகில் உள்ள கரட்டிற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தொடர்ந்து இங்கு யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டனர், கணவருடன் வந்தவர்கள் யார் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கர். படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகளின் தந்தை யாரோ இருவர் வந்து வெட்டி விட்டு சென்றதாக தகவல் அளித்திருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
ஆ? யாரு? எதுக்கு வெட்டினாங்க? உங்களையுமா? எப்போ நடந்துச்சு? எத்தனை பேர் வந்தாங்க? எதுக்காக வெட்டினாங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.